கேட்கிறத கேட்டு பாரு, கேட்காம எப்படி சொல்ல முடியும்?
சொல்ற வச்சா சொல்லிப்பாரு, சொல்லாம எப்படி கேட்க முடியும்?
அப்ப நான் சொல்லவா?
அப்ப கேட்கவா?
கேளு.
சொல்லு.
என்ன சொல்ல?
என்ன கேட்க?
எதை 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 எங்கெங்க எப்பப்ப எப்படி எப்படி சொல்லணுமோ அதை அதை அங்கங்க அப்பப்ப அப்படி எப்படி சொன்னா தானே நல்லா இருக்கு.
எதை எங்கெங்க எப்பப்ப கேட்கணுமோ அதாவது அங்கங்க அப்பப்ப கேட்டதான் பதில் வரேன்.
ஏன்னா சங்கடத்துக்கு பிள்ளை பத்தி வெங்கடாச்சலம்னு பேர் வச்சா அது நல்லா இருக்குமா?
வேண்டாம் வர பிள்ளை வந்து காண்டாமரம் பேர் வச்ச ஏன்ட்ட பேசக்கூடாது.
இப்படிதான் சமைக்கவே தெரியாத மாமியா சொன்னாலாம் மருமக வச்ச குழம்பு சரியில்லை அப்படின்னு. அது மாதிரி போயிடக்கூடாது.
ஓஹோ, அதான் சொல்லிருக்காங்க. பத்து பிள்ளை ஒத்த பிள்ளை பெத்தவ எப்படி ஒத்த புள்ள பெத்தவ பத்து புள்ள பெத்தவ பார்த்து இடிச்சுக்கிட்டு செத்தாளா?
சரி, நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கு போனவே நீயும் தொங்கு நானும் தொங்கிட்டு போனா அது நல்லா இருக்குமா?
சேலையில சின்னத்தாவோட போனா அந்த சின்னத்தா வந்து ஈச்சப்பாய் கடைக்கு வெளியே வந்தாளா?
அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய உண்டு. இப்ப நீ யாரு?
நீங்க யாரு?
நான் யாரும் தெரியலையா?
நான் தெரியுது யாருன்னு,
அப்ப தெரிஞ்சுக்கிட்டு தெரியுதா தெரியலையா?
உருவம் தெரியுது, இன்னாரு தெரியணும்ல.
சரி, இப்ப நான் யாருன்னு தெரியுதா தெரியலையா?
உங்க பேர் என்ன
தெரியுதா தெரியலையான்னு கேட்டேன்.
தெரியுது, தெரியாம தெரியுது.
தெரிஞ்சுக்கிட்டு ஏன் கேட்கிறேன் யாருன்னு தெரியலையா? தெரியல தெரியல. உன் கண்ணுல ஏதோ கோளாறு. இவ்வளவு பக்கமா நிக்கிறேன் அப்புறம் தெரியலங்கிற என்ன பிரச்சனை?
நல்லா புரிஞ்சு பேசணும். தங்களோட உருவம் தெரியுதுன்ட்டேன், தாங்களுடைய நாமோதே நீங்க யாருன்னு தெரியலன்னு சொன்னேன்.
சரி,
நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு.
அப்ப என் பேரை கேக்குறீங்க.
நான் கேட்டேன் எந்த ஸ்டேட்மெண்ட் அடவைக்கு அப்புறம் உன் பேரை வாங்கிட்டு போய் நாமோதயம் என்ன?
என் பேரை கேட்கலையா? நாமோதயம்னா முதல்ல என்ன?
உங்க பேரு
அதை எப்ப என் பேரை
நான் கேட்கல, உங்க பேரை சொல்லுங்க.
சரி பேரை கேட்கல, கேட்காம எப்படி சொல்ல முடியும்? என் பேரை நீ கேட்கல, கேட்காம எப்படி என் பேரை நான் சொல்ல முடியும்?
ஆமா,
என்ன கேட்டா தான் சொல்ல முடியும். கேட்கல அப்புறம் எப்படி நான் சொல்ல முடியும்?
எப்படி?
என் பேரை நீ கேட்கல இல்ல, கேட்காம எப்படி என் பேரை நான் சொல்ல முடியும்னு கேட்டேன்.
ஆமா. ஏத்தா நீங்களும் ஏன் நான் உட்கார்ந்துருக்கீங்க? பொழுது போலையா?
எந்திரிச்சு போங்க, எந்திரிச்சு போங்கன்றியா?
வீட்டுக்கு போய் வீட்டுல உழவு வைங்க. இந்த நாடகம் கூட ஏழு வருஷம் ஆகும். ஆமா, நாளைக்கு வரும்போது சோறை கட்டி கொண்டு வந்துருங்க. கேப்பான் சும்மாவே நான் கேட்பேன், எனக்கு இந்த அளவுக்கு சண்டை. நீ வேற ஏய் வேற விட்டுட்ட, என்ன கேட்காம இருப்பனா? இனிமேல் இருக்கு புரட்டாசி பின்னாடி.
புரட்டாசிக்கு பிறகு ஐப்பசி வரும்னு உனக்கு தெரியாதா?
ஐப்பசி பின்னாடி புரட்டாசி இருக்குல்ல.
எப்படி அப்படி இல்ல, வருத்தம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
உங்க நாம என்னன்னு கேட்டேன், கேட்ட பதில் சொல்லணும்.
ஆட்டு ஆட்டுக்கு நோன்பு இன்னைக்கு கூட முடியாது. ரயில் எவ்வளவு வேகம் போனாலும் சரி, கடைசி பெட்டி ஏன் முன்னாடி போகணும்னு ஆசைப்படுற?
கடைசி படி பின்னாடிதான் வரேன். எப்படி நான் இப்ப ஆசைப்படலையே, உன் பேர் என்னன்னு தான் கேட்டேன்.
என் பேரை கேட்கிற, நான் தர முடியாது, வேற ஏதாவது கேளு.
ஆமா ஆமா, பெரிய அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அடவு வச்சு நான் குருவிச்சு கூப்பிட்டேன்.
ஏய், என் பேரை தானே கேட்ட?
எப்படி கூப்பிடுவாங்க உங்களை?
ஓ, திருநாம் திருநாமத்தை கேட்கிறீங்களா? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா. ஏய் முட்டாப்ப, என் பேர
அபிஷேகம் பண்ணாங்க, ஆராதனை பண்ணாங்க, மையத்தை புடுங்கினாங்கலாம் கேட்கல.
சரி
இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னாரு.
ஐயா, இன்னார்னா இன்னாரு, அன்னாருனா அன்னாருனா சொல்லலாம். நான் இன்னாரும் கிடையாது அன்னாரும் கிடையாதுயா.
அப்ப என்னாரு?
ஆஹ் அதுதான் சொல்ல வர்றேன். அப்ப இன்னாருன்னா என்னாரு அப்படின்னு கேட்டால் கலகப்பிரிய நாரதன் என்பார்கள்.
ஓ,
அடியேன் நான். ஆமையா,
சாமி
வாழ்க வளர்க.
கையை கீழே இருக்குங்க, வாடு இங்கே
என் பேரை கேட்ட நாரதர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
சாமி. ஆமா
மேலோகத்துல இருந்து ஒரு நாரதர் வந்திருக்கேன் அப்படின்னா பேரை சொன்ன உடனே நீ என்ன பண்ணிருக்கணும்?
அத்தாடி. ஆ என்ன பண்ணிக்கணும்?
மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும்.
ஆ
அதை செஞ்சையா?
விழுந்து ஊம்பணுமா?
டேய்
அவன் உன்னை நாடகத்துக்கு நான் போட்டு என்னை விழுந்து ஊம்புறேன்.
டேய் நாராயணா, டேய் டேய் அட நாராயணா, இப்ப நான் என்ன சொன்னேன்?
என் கிழக்கன் இதுக்கு தானே ராசப்பா உன்னை போட சொன்னாரு, உன்னை ஊம்புறதுக்கு.
டேய் நான் என்ன சொன்னேன்?
விழுந்து போக சொல்ற
அட டேய்
போயாங்க அப்படி போமா போச்சு சரி.
ஏய், நான் அங்க வேணா சொல்றேன், இங்க வாயா. நாரதர் வந்திருக்க அப்படின்னா மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டிட்டு விழுந்து ஊம்பணுமாங்க.
டேய் டேய்
நீ சாமியாரு
விருந்தோம்பல் அப்படின்னா மா பழ மாலை முக்கனியை வைத்து.
ஐயா. நாங்க நாட்டுல இருந்தோம்னா உங்களுக்கு மா பழம் வாழை கனி அது இது பழம் பழம் அந்த பழம் முந்த பழம் நேந்திர பழம் எல்லாத்தையும் வச்சு சமைச்சு சாப்பாடு கொடுத்துருப்போம்.
சரி.
நாங்க இருக்கிறது காட்டுக்குள்ள, இங்க தேனு திணை மாவு மட்டும்தான் இருக்கு.
ஓஹோ
அதனால உங்க விருந்து கும்பல் பண்ணல.
ஓ, நான் உன்னை எப்படி என்ன தெரியுமா?
ஆனா ஒரு
தேவ அமிர்தத்தை உணவாக உட்கொள்ளக்கூடியவன் அடியே.
ஆனா சாமி கையெடுத்து கும்பிடுறேன்.
என்ன
ஏன்னா இந்த நாரத மகாமுனிவரை பாக்குறதுன்னா எல்லாரும் கொடுத்து வச்சுக்கணும்.
சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது.
உண்மை அதே. ஏன்னா ஈரேழு பதினாலு உலகத்துக்கு நீங்க போயிட்டு வர முடியாது,
அதல விதல சுதல மாதல ராஜதல பாதாள பூலோக புவரோக ஜனலோக தபலோக மாகலோக மத்தியலோக சத்தியலோகமியா.
போயிட்டு வர முடியாது.
ஆமா.
மகாலட்சுமி பெற்றோமுக்கே யாரு அனுப்ப போயிட்டு வருவீங்க?
மகாலட்சுமி அந்த புறம் வரைக்கும் செல்லக்கூடிய தன்மை படைத்தவன் அடியே.
அது அந்த புறம் தமிழ், பெட்ரூமுங்கிறது ஆங்கிலம்.
தமிழ மட்டும் பேசுற. மகாலட்சுமி அந்த புறம் வரைக்கும் செல்லக்கூடிய தன்மை எனக்கு மட்டுமே உண்டு. ஆமா.
நீங்க ஆனா உங்களை பத்தி எங்க அப்பத்தா முந்தானத்து ரொம்ப பெருமையா பேசிக்கிருச்சு.
என்னை பத்தியா அப்ப சொல்ற அவ்வளவு பெருமைகள் உண்டு எனக்கு.
ஆத்தாடி அதே உட்கால ஓடி அவ்வளவு பெருமையா பேசுங்க.
என்னடா அப்படி சொல்லியா?
நாரில புராணம் கிடையாது, இதிகாசம் கிடையாது, கலைக்காரம் கிடையாது.
கிடையாதுல, கிடையாது. ஆமையா
அடே அப்பா எப்படி பேரு நீங்க புகுந்த வீடு.
அப்புறம் சொல்ற, இன்னும் கேட்டு பாரு.
அடே அப்பா ரொம்ப நல்ல நல்ல சாமியாரம்ல நீங்க புகுந்த வீடு.
ஆமையா சரி.
ஆமா புகுந்த வீடு ஒண்ணாம்ல.
நான் புகுந்த
நீ புகுந்த வீட்டுல எந்த வீடும் ஒழுங்கா நினைச்சிருந்திருக்கு? எல்லா வீடும் சர்வநாசம் தான். எந்த குடும்பம்னாவது நல்லா வாழ்ந்துக்கு சரித்திரமா சொல்லு.
நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா அங்க நன்மை மட்டுமே ஏற்படுமே தவிர தீமை என்பது எங்கேயுமே ஏற்படாது.
குடும்பத்து போயாங்கிட்டு.
இப்ப இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கல, இங்கேயும் ஒரு நன்மை ஏற்படும் பாரு.
ஆமா எப்படி காலைல பூரா அள்ளிட்டு ஆவாங்க, நீ வேலைக்கு வந்துட்டு போயிருவ.
பூலோகத்தை நீங்க செய்யக்கூடியது என்ன?
என்ன?
சண்டையாகப்பட்டது.
ஆமா
நான் செய்யக்கூடியது கலகம்.
நான் கம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டா, நான் கல் எடுத்து அடிச்சுக்கிட்டா.
நான் என்னுடைய அன்பால் கலகத்தை உண்டு பண்ணுவேன், என்னுடைய சொல்லாத கலகத்தை ஏற்படுத்துவேன். ஆமா,
ஆனா அப்படியே அப்படி சொன்னாவ குடும்பத்தை கெடுத்துக்காம
அது தெரியாம சொல்லிருப்பாயா?
கிடையாது. எந்த எந்த குடும்பத்தை நான் கெடுத்தேன்?
கெடுத்திருக்கிய கெடுத்திருக்கிய.
எந்த குடும்பத்தை நான் கெடுத்தேன்?
உலகத்துல மிகப்பெரிய குடும்பம் யார் குடும்பம்?
சிவனுடைய குடும்பம்.
பார்வதி பரமேஸ்வரன் குடும்பம்.
ஆமா, அதான் உண்மை.
அதானே உண்மை. அந்த குடும்பத்துல எத்தனை பிள்ளைங்க?
எத்தனை பிள்ளைகள் அப்படின்னா இருவர் உண்டு.
ரெண்டு பேரு.
ஆமா, பிள்ளையாரு முருகப்பெருமான்.
மூத்த பேர் என்ன? ரெண்டாவது பேரு. ரெண்டு பேர் இருக்காங்க இல்ல?
ஆமா ஆமா.
அந்த வீடு போனீங்கல்ல, ஒரு உங்க பழத்தை கொண்டு போனீங்கல்ல, நீங்க யார் கொண்டு போனீங்க?
ஒரு பழத்தை நான் கொண்டு போனேன்.
நீங்க கொண்டு போனா, இப்ப நான் கொண்டு போனா ஏன் பழம், நீங்க கொண்டு போனா பூம்பழம்.
சரி, ஓ சொல்லு, சொல்லு. காலையில பாத்துருக்கோம்.
நான் கொண்டு போனா ஏன் பழம்ங்க, நீங்க கொண்டு போனா
சரி, நான் ஒரு கனியாகப்பட்டதை கொண்டு போனேன்.
கொண்டு போனீங்க.
அடுத்து சொல்லு.
ஒரு வீட்டுல விருந்த விருந்தாளியா போறீங்க, ரெண்டு பிள்ளை இருக்காங்க, என்ன செய்யணும்?
சரி, ஆமா, என்ன செய்யணும்?
ஒரு ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை வாங்கிட்டு போனா ஆளு கூட திம்பாங்க.
சரி,
ஆனா அதுக்கு கதி இல்லையா? ஒரு ஒரு கிலோ கொய்யா பழத்தை வாங்கினா ஆளு கூட திம்பாங்க.
முருகனுக்கு கொய்யா பழமாடா.
ஆனா அதுக்கு உனக்கு வகை இல்லையா?
சரி சரி,
வக்கு இல்லையா? கதி இல்லையா? ஒரு கால் கிலோ மிச்சம் வாங்கிட்டு போ, ஆளுக்கு முன்னாடி எடுத்து கொண்டு திம்பாங்க இல்ல?
முருகனுக்கு மிச்சரு வந்ததுமே கொடுத்துட்டேன் உள்ள.
அதை விட்டு விட்டு அதை விட்டு ஏய், அது அவன் பேக்கல் கருத்துன்றது நீ
சொல்லிய முதல்ல குறைய சொல்லிய முதல்ல.
பாத்துட்டானே. அப்ப உங்க மொத்த பழத்தை கொண்டு போயிருக்கீங்க, கொண்டு போய் சிவன் சிவபெருமான கொடுக்குறீங்க. சிவபெருமான் பாக்குறியா?
ம், என்ன பூராமே உன் பக்கத்து வீட்டுல உள்ள மாதிரி பாக்குறியா, வந்தேன் போனேன் இருக்க என்ன?
ஐய பகாளி வந்துட்டானே களவாணி பைய.
யாரு?
அவர் நினைக்கிறாரு குடும்பத்தை கெடுக்கிற கெடுக்கால போய் வந்துட்டானே சிவன் நினைச்சதுங்க.
ஓ, ஏய் யா அங்க. சரி,
அப்ப என்ன பண்றது? அவர் தப்பிக்க முடியாது. என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பழத்தை அவர் சிவபெருமான் வாங்கி பொண்டாட்ட கொடுக்குறாரு.
சரி, அவர் மனைவி கிட்ட.
யார் பொண்டாட்ட? அப்புறம் அவர் பொண்டாட்ட அடுத்த பொண்டாட்ட கொடுப்பாரு, பார்வதிட்ட கொடுக்குறாரு.
சரி சொல்லு.
அப்ப பார்வதி வாங்க வாங்க இப்படி பாக்குது வாங்கி, ஐயப்பா நீ எந்த இருந்து எம்ம குடும்பத்தை கெடுக்க போறாங்களே.
என்னடா
அப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? ஏன்னா தாய்மைங்கிற ஒரு பண்பு இருக்கு, தாய்க்குங்கிற ஒரு அன்பு இருக்கு. ஒரு தாய் என்ன செய்வா?
என்ன செய்வா?
ஒரு தாயிட்ட, ஒரு பெத்த தாயிட்ட ஒரு சாப்பிடறக்குள்ள எந்த பொருளை கொடுத்தாலும் அந்த பிள்ளை அந்த பொம்பளை சாப்பிடாது.
ம், பிள்ளைக்கு தான். ம்,
ஏன்னா தான் பிள்ளைய சாப்பிட்டு அழகு பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த பழத்தை வந்து எந்த எதை கொடுத்தாலும் சரி
அதுதான் தாயினுடைய மனம் ம்,
பண்பு. அப்ப அந்த அம்மா பார்த்துச்சு, சரி இந்த பழம் நம்ம திங்க கூடாது, இதை கலகத்தை கொண்டு வர கொடுத்தேன் நாரதரு அப்படின்னு என்ன பண்ணுச்சு?
ஏய், கதையை மட்டும் சொல்லு.
அப்ப என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த பழத்தை பிள்ளைங்க கிட்ட கொடுக்க மக்கள் ரெண்டு பேரும் மோதிட்டான்.
ம், யாரு?
பிள்ளையார் முருகனை அடிச்சுக்கிட்டு பாயிருக்கான்.
எப்படி? சரி, ஆ, ம்
ஒன்னோட ஒண்ணு சண்டை இலங்க அழியுது. கையில ரெண்டாவது மாதிரி இருக்கு.
ம் ம்,
உங்க பழத்துக்கு உங்க பழத்துக்கு அவ்வளவு மவுசு.
அம்மா சொல்ற.
அப்புறம் சொல்றீங்கல்ல, அதுல ஒரு மசுறு இருக்காது, அதுக்கு அடிச்சுக்கிட்டாங்க.
ம், சொல்லு. ஆ,
அப்ப ரெண்டு பேரும் சண்டை போடும்போது என்ன சொல்றாங்க? ஐயா இங்க வாங்க சண்டை போடாங்க, உங்களுக்கு ஒரு போட்டி வைப்போம். சரி என்ன போட்டி? உலகத்தை யார் முதல்ல முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த பழம்.
வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கு நடுவர் யாரு?
நான் தான்.
குடும்பத்தை பிரிக்க வந்து இந்த ஆளு நடுவர்.
ஏய்
நல்லா கேளுங்களே, குடும்பத்தை பிரிக்க வந்தது இவரு. ஆனா இவர்கிட்டயே அவங்க நடுவர் பதவி கொடுக்குறாங்க. அப்ப என்ன பண்ற முருகன் பாத்தியான், டக்குன்னு ரயில ஏறினியா.
ஏய், எதுல ஏறினாரு? மயில் மீது ஏறினார்.
ஆமா, அப்படித்தான் நான் சொன்னேன்.
அப்படி சொல்லு. சரி சொல்லு.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏய் சொல்லு.
ரயில ஏறினா ஏறி உலகம் சுத்த போயிட்டியா.
ம்.
பிள்ளையாருக்கு என்ன வாங்கின?
பிள்ளையாருக்கு மூஞ்சூர் வாகனம்.
அதுல ஏறி பிள்ளையார் உட்கார்ந்தாரா மூஞ்சிருக்கு நாக்கத்தை தள்ளியா தள்ளிடும். ஏன்னா பிள்ளையார் கூட வெயிட் கூட இல்ல. ரெண்டாவது அதுல ஏறி உலகத்தை சுத்தினாரா முன்னூறு வருஷம் ஆகும் உலகத்தை சுத்துறதுக்கு.
சரி. ம்.
அப்ப பார்த்தாரு நல்ல சாமியார் இந்த ஆள்கிட்ட அவன் கேட்கிற பிள்ளையார், நாரதரே உலகம் என்றால் என்ன, தாய் தகப்பன் என்றால் என்ன அப்படின்னு இவன் இருக்காங்க. எவன் எவர் இவருக்கு தேவை குடும்பம் பிரியணும், இந்த ஆள் தலை தப்பிக்கணும், அன்னைக்கு நிலைமைக்கு தலை தப்பிக்கணும்.
ஏய்
அப்ப என்ன பண்ணிட்டாரு ராஜா விநாயகரே பிள்ளையாரே, அம்மா அப்பாவே உலகம், உலகமே அம்மா அப்பான்னு சொல்ல அவன் எப்படி புடிச்சுக்கிட்டான் பிள்ளையார். அப்படி என்றால் நான் எங்க அம்மா அப்பாவை சுத்தி வந்தா பல எனக்கு தானே அவன் கேட்க, இந்த ஆள் ஆமான்னு சொல்ல லவகன் மூஞ்சில உட்கார்ந்தான், அம்மா அப்பா சுத்தினா பழத்தை வாங்க போக முறிய வந்து மயில இருந்து கால எடுத்து வச்சான். அப்பதான் பார்த்தேன் முறியன், சே ஏமாத்தி விட்டாங்க, மக்கள் பிராடுக்கார ஃபேமிலியா இருக்காங்க.
ஏய்
பழத்தை சுத்த சொல்லி உலகத்தை சுத்த பழம் சொல்லிட்டு நம்ம சுத்திட்டு வந்துட்டா நம்மளை கொடுக்காம மூத்தவன் பிள்ளையாட்ட கொடுக்க என்ன பண்ணான் முருகன் தன்னோட ஆடை ஆபரணத்தை பூரா அவுத்து போட்டுட்டு ஒத்த கோமணத்தோட நெத்தியில பட்டை அடிச்சு கழுத்துல ஒரு முத்ராசு பொட்டையா போட்டு,
ஆ ஆ யாருத யாருத?
ருத்ராசு கொட்டை உங்களுக்கு எப்படி கிடைச்சு?
ஆமா, ருத்ராட்சம். சொல்லு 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 சொல்லு.
முத்ராசு கொட்டை கிடைச்சா? அவருக்கு ஒரு கூட்டத்தில் இருக்கு பாவம், அவர் என்ன பண்ணுவாரு? அப்ப என்ன பண்ண எல்லாத்தையும் போட்டு உச்சி வெயில்ல உச்சி மலையில ஒரு கம்போட வெறும் காலில நிக்க வச்ச சாமியார் நீங்க.
ம் ம்.
குடும்பத்தை பிரிச்சு விட்டார் இல்லையா? பிரிச்சாரா இல்லையா? இவர் பழத்தை கொண்டு வராம இருந்திருந்தா முருகனும் பிள்ளையாரும் அம்மா அப்பாவோட சந்தோஷமா கைலாயத்துல வாழ்ந்திருப்பாங்க.
சரி, உனக்கு தெரிஞ்சது அதுதான், உனக்கு தெரிஞ்சது நீ சொல்லிட்ட. அதே போல இப்ப அந்த இடத்துக்கு நான் ஒரு கனியாகப்பட்டதை கொண்டுட்டு போகல அப்படின்னா இன்றைக்கு பழனி அப்படிங்கிற ஒரு படை வீடு கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காதுல. அப்ப நான் கனியை கொண்டு போனதுனால இன்றைக்கு பழனி என்ற ஒரு படை வீடு கிடைத்தது.
நீ ஏதாவது குறுக்க பேசினாலும் சப்போர்ட் பண்ணி மண்டை உடைச்சு போடுவீங்க.
அது அப்படியே இருக்கட்டும். அப்ப நான் கொண்டு போனதுனால படை வீடு கிடைத்தது, அது அப்படியே இருக்கட்டும். அதே போல இப்ப அந்த கனியாகப்பட்டது வந்து முருகப்பெருமானுக்கு கிடைக்காமல் அந்த கனி யாருக்கு கிடைத்தது? பிள்ளையாருக்கு கிடைத்தது. பிள்ளையார் கனியை வாங்கினார்ல, கனியை வாங்கின பிள்ளையாரு அந்த கனியை சாப்பிட்டாரா?
ம் தும்பச்சங்கையில வச்சிருக்காரு.
சாப்பிடல. ஏன் சாப்பிடல?
அவர் பழம் பிடிக்கல, உன் பழம் பிடிக்கல.
கிடையாதுடா. அந்த கனியை ஏன் சாப்பிடல அப்படின்னா அந்த கனி வந்து விஷம் வாய்ந்த கனி. அது விஷம் வாய்ந்த கனி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு தெரியாது. அப்ப முருகப்பெருமானுக்கு தெரியாமல் இருக்கின்ற பொழுது அந்த கனியாகப்பட்டதை முருகனிடத்துல கொடுத்தால் அந்த நேரத்தை அவர் சின்ன பிள்ளை, கனியை பிடிக்க தெரியாம பிடிச்சு கடிக்க தெரியாம கடிச்சு விடுவாரு. அப்ப விபரீதம் ஏற்படும். அதனாலதான் அந்த கனியாகப்பட்டதை வந்து முருகனுக்கு கிடைக்காமல் பிள்ளையாருக்கு கிடைக்கும்படி செய்தேன். இதுவும் கிடையாது. இன்னொரு நன்மை உண்டு. என்ன நன்மை அப்படின்னா, அந்த கனியை கொண்டு போனதுனால உலகம்தான் தாய் தந்தை என்று எடுத்து காட்டியது முருகப்பெருமான். தாய் தந்தை தான் உலகம் என்று எடுத்து காட்டியது விநாயக பெருமான். பாத்தியா, ஒத்த கனியினால ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் ஒரு மாங்காய் அப்படி மாங்காய், ஆக ஒரே கல்லுல மூணு மாங்காய் நாலு மாங்காய் கூட அடிக்கக்கூடிய தன்மை எங்களுக்கு உண்டு. சரியா? அப்ப நான் ஒரு கனியாகப்பட்டதை அந்த இடத்தை கொண்டு போனதுனால எத்தனையோ நன்மைகள் ஏற்பட்டது. சரியா?
நன்மை எப்படின்னு சொல்றீங்கல்ல, எல்லாருமே சொல்றாங்கல்ல, முருகன் வந்து உலகத்தை சுத்தினாரு சுத்தினாருன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா,
முருகன் எந்த உலகத்தை சுத்தினியா? நீ விடவே மாட்டேங்க. அந்த சனி விட்டு எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு.
அப்படியா? குடும்ப சனிங்கிறது பிடிக்கிறது நல்லது தாண்டா. முதல்ல அந்த சனி பிடிச்சாதான் உலகத்துல நல்லது கெட்டது தெரிய முடியும். சரியா? அது ஒரு புறமாக இருக்கட்டும்.
உலகத்தை எந்த உலகம் எந்த உலகத்தை
இப்ப இப்ப நீ கேட்டீங்கள, முருகப்பெருமான் கனிக்காக உலகத்தை சுத்தினாரு, எந்த உலகம் அப்படின்ற உலகத்துக்கு. அதே போல அதே முருகப்பெருமானுக்கு இதுவரைக்கும் முருகனுக்கு எத்தனை மனைவி?
நான் கல்யாணம் பண்ணி வைக்கல.
யாரு?
நான் ஏன் தலைமையா கல்யாணம் பண்ணி
உனக்கு தெரியாத உனக்கு இவ்வளவு வாய் தேவையா? அதான் நான் கேட்கிறேன்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எந்த உலகத்தை சுத்தினாரு அப்படின்னா பரம் அப்படிங்கிற உலகத்தை முருகப்பெருமான் சுத்தினாரு.
என்ன உலகம்?
பரம் பரம் அதாவது பரம் என்கிற உலகம் தான் ஈரேழு பதினான்கு உலகங்கள் உண்டு.
எப்படி?
அதல விதல சுதல மாதல ராஜதல பாதாள பூலோக புவர்லோக ஜனலோக தவலோக மாகலோக மத்தியலோக சத்தியலோகம், இந்த பதினான்கு உலகத்திற்குமே அப்பாற்பட்டு ஒரு உலகம் உண்டு. அந்த அப்பாற்பட்ட உலகத்தை சுத்தின வந்த முருகப்பெருமான். அந்த உலகத்துக்கு பேரு என்ன அப்படின்னா பரம் அப்படின்னு பேரு.
ஏன்னா பராபரத்தை பரம் தோண்டி, அப்ப சிவனுக்கு முன்னாடி உள்ள உலகம்
பரத்தில் சிவன் தோன்றி சிவன் பராபரம் அப்படிங்கிற ஒரு உலகமாகப்பட்டது. இப்ப முருகப்பெருமான் எந்த உலகத்தை சுத்தினாரு? பராபரம்ங்கிற உலகத்தை சுத்தினாரு நான் சொன்னேன்ல.
ம்
அதே முருகனுக்கு இதுவரைக்கும் எத்தனை மனைவி?
மூணு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி.
கதை தெரியாம என்கிட்ட பேசக்கூடாது.
கதை தெரியாம ஏன்டா நீ பேசக்கூடாது.
இதுவரைக்கும் எத்தனை மனைவின்னு கேட்டேன்.
மூணு பொண்டாட்டி நான் சொன்னேன்.
மூணு மனைவி அப்படின்னா யார் யாரு?
முதல் மனை பேர் என்ன?
கேட்டது உன்கிட்டடா, திருப்பி என்கிட்ட கேக்குறியா?
தெளிவா இருக்கியோ?
மூன்று மனைவி அப்படின்னா யார் யாரு?
முதல் மனைவி யாருன்னா அவதே சுந்தரி. சுந்தரிங்கிற யார் அப்படின்னா முருகன் உலகத்தை சுத்தினார்ல, நீங்க பழத்தை கொடுத்தீங்கல, அந்த பழத்தை கொடுத்து பழத்துக்காக வந்து முருகன் உலகத்தை சுத்தல, ரெண்டு காரணம் இருக்கு.
சூட்சம் உண்டு.
ஏன்னா முருகன் அழகேன்றது ஏன் பேர் வந்து அதுக்கும் அது ஒரு காரணம். ஏன்னா பராபரத்தை பரம் தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி அப்படின்னு எல்லாரும் ஒன் ஒன்பதாவும் தோன்றி சொன்னாங்க.
அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும்.
வந்தாங்கல்ல, ஒரு உலகம் சுத்தினார்ல. இந்த பராபரத்தை சுத்தும் போது யவனர்கள் ஒரு உலகம் இருக்கு. என்ன உலகம்? யவனர்கள் உலகம். ஏன்னா முருகப்பெருமான் தோற்றுவிக்கப்படுறது ரெண்டு பேர்த்தை அழிக்கிறதுக்கு. ஒண்ணு யவனர்களோட ஆணவத்தை அழிக்கிறதுக்கு, ரெண்டாவது சூரபதுமனோட ஆணவத்தை அழிக்கிறதுக்கு.
அழிப்பதற்கு.
ரெண்டு பேருக்கும் முருகன் தோற்று போயிட்டாரு.
சரி,
முதல் முதல்ல எங்க போற அப்படின்னா, எவன் இந்த உலகத்துக்கு பணத்துக்காக உலகம் சுத்துறாரு பாத்தீங்களா? அப்படி சுத்தி போகும் போது எவனர்கள் ஒரு உலகம் இருக்கு. அந்த உலகத்துல என்ன நிபந்தனை அப்படின்னா, உலகத்திலேயே அந்த எவனக மாதிரி அழகானவங்க எவனுமே கிடையாது உலகத்திலேயே.
கண்டிப்பா.
அந்த உலகத்துக்குள்ள நீங்க நானும் போனோம் அப்படின்னா, அந்த உலகத்துல இருக்கிறவங்களை காட்டில நம்ம அழகு ஒரு நூறு கம்மியா இருந்தாலும் நம்ம எருது சாம்பலாயிருவோம்.
ம்
அந்த உலகத்துல சாபாது. அதனால வந்து அவங்க போய் ஆணவமா தெரிஞ்சாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, முருகன் என்ன பண்ணா, இந்த யவன உலகத்துக்குள்ள போகும் பொழுது முருகனால சாக முடியல, அழிக்கப்படல முருகனால. அப்பதான் பார்த்தாங்க, என்னடா ஒருத்தன் வந்திருக்கேன், அவன் அது எது சாம்பலாக மாட்டியான் அப்படி சொல்லும் பொழுது அவன் ஞானத்து என்ன தெரியுது அப்படின்னா, இவன் எவ்வளவு உங்களோட அணிவ ஆணவத்தை அழிக்க வந்தவன்டா முருகப்பெருமான். எதனால சொல்லி போட்டியான்? உலகத்துல யாரு அழகான முத யாரு?
அழகென்ற சொல்லுக்கு யாரு?
மன்மதன். அவனை அழிச்சு அந்த நெற்றிக்கண் தோன்றிக்கப்படுறது முருகன். அவனோட அழகு சிவபெருமானோட அழகு சேர்ந்து முருகனுக்கு முழு அழகா தோற்றுவிக்கப்பட்டேன். அப்ப போன எவனோட அந்த ஆணவத்தை அழிச்சா முதல் மனைவியாக சுந்தரிய கல்யாணம் பண்ணியான். அதுக்கு அப்புறம் நம்ம கந்தபுரத்துல வர மாதிரி தெய்வானைய சூரபதுமனை அழிச்சு பரிசாக தெய்வானைய மனம் முடிஞ்சு ரெண்டாவது மூணாவது கல்யாணம் பண்ண போறேன்.
ம் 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 ம்
இதுதான் நீ கேட்ட கேள்வி பதிலு. உண்மையா இருந்தா உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா மறுத்து பேசுங்க.
ஒன்று சுந்தரியா, எத்தனை மனைவி சொன்ன நீ?
மூணு சொன்னேன்.
ஒன்று சுந்தரியாகப்பட்டவள், இன்னொன்று வந்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வானையை திருமணம் முடிச்சாரு தெய்வானை, இன்னொன்னு
ஆமா ஆமா ஆமா. அது சொன்னா கதை முடிஞ்சு போகும்.
அப்புறம் எதுக்கு மூணு மனைவின்னு சொல்ற?
சொல்லுவேன் இல்ல, சொல்லத்தான் செய்வேன்.
பிறகு எதுக்குடா மூணு மனைவின்னு சொல்ற? இரு, இதுவரைக்கும் எத்தனை மனைவின்னு தான் நான் கேட்டேன்.
ரெண்டு இனி ஆகப்படுறது மூணு.
சரியா? விடு விடிந்த பிறகுதான் மூன்று மனைவி.
விடியறதுக்கு முன்னாடி அஞ்சு ரூபாய் முடிச்சு நான் எதுல எடுத்து வச்சுட்டே இருப்பேன்.
ஆக நான் கேட்டதற்கு, அதாவது முருகப்பெருமானுக்கு வந்து எத்தனை மனைவிகள் அப்படின்னா எத்தனை மனைவிகள் அப்படிங்கிறது நீ உண்டான சொன்ன விளக்கம் வந்து சரியான ஒரு விளக்கமாகப்பட்டது.
ஆமா. ஆ
ஏன்னா எதிரியாக இருந்தாலுமே சரியான விளக்கங்களை சொன்னால் ஏத்துக்கிற கூடிய தன்மை எனக்கு உண்டு.
நன்றி.
என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளர்க.
ம்
எங்க அப்பா, எங்க அப்பா யார் தெரியுமா?
ஆறு உங்க அப்பா தெரியும்ல எனக்கு.
யார் எங்க அப்பா? எங்க என்ன
தானே
டேய், பிரம்மனாகப்பட்டவன் என் தந்தை.
தெரியுமே உங்க அப்பனே.
எங்க அப்பாவையா? டேய், என்ன சொல்ற? எங்க அப்பா எங்க பார்த்த?
ஏய், எப்படி பழக்கம்
டேய், எங்க அப்பாவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னை போன்ற முனிவர்களை பல்லாயிரக்கணக்கான ஆண்டு தவம் இருக்கணும்யா.
தேவையே கிடையாது.
அப்புறம்
முக்களை ஒயின் சாப்பிடவே பாரு, சும்மா தெரியுவா மனுஷன். நேற்றுலாம் கட்டியும் காசுன்னு எனக்கு பத்து ரூபா வாங்கிட்டு போனாப்புல உங்க அப்பன் பரமே.
யாரு? அதெல்லாம் ஓம் புத்திடா, அது ஓம் புத்தி. அஞ்சுக்கு பத்துக்கு பிச்சை எடுக்கிறது ஓம் புத்தி. அதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாத ஆளு நாங்க.
நேத்து உன் தம்பி மகன் வந்தியா, உன்னை மாதிரியே இருந்தியா, இப்படியே தான் உருவான்.
டேய் டேய்
இதே இதே கண்டா இதே பேசுதேன் போட்டுக்கிட்டு ராமா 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 ராமான்னு பிச்சை எடுத்தே வந்தியா,
டேய் நான் டேய் ராமா ராமா ராமான்னு அது வந்து தொழில் செய்யக்கூடிய ஆளை நீ பார்த்திருப்ப.
பிச்சை எடுத்து வந்தியா.
நான் உண்மையான நாரதன், சரியா?
சத்தியமா நோத்தாமா சத்தியமா
சத்தியமாக. தாய் மீது ஆணையாக. அப்படி கேளியா?
அப்படின்னா
எங்க அம்மா மீது சத்தியமாக.
என்னப்பா இல்ல சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. சரி, ரெண்டு பொண்டாட்டி என்ன சொல்றேன், வல்லவ வல்லவ ரெண்டு பொண்டாட்டி சுத்தி புத்தி நாடத்துக்கு எடுத்து போடாத, நல்லா போய்கிட்டு இருக்குது. என்ன என்ன பிராண்டதான் குடிச்சேன்னு தெரியலையே.
இப்ப என்ன போல என்ன என்ன பிரச்சனை? பிள்ளையாருக்கு எத்தனை பொண்டாட்டியா? பிள்ளையாருக்கு பதினாலு பொண்டாட்டி.
கேளு. பதினஞ்சு
இருங்க, பதினாலு பொண்டாட்டி. கடைசியாக உள்ளவள் யாரு அப்படின்னா முதல் பதினாலு பெண்ணை திருமணம் முடித்தாரு. அதற்கு பிறகு முதல்ல சித்தி என்று சொல்லக்கூடிய பெண்ணை கொடுத்தாச்சு. பிறகு புத்தி என்று சொல்லக்கூடிய பதினைந்தாவதாக கொடுத்ததுதான் நனவாகப்பட்டவள். ஆனா முதல் முதல்ல முடித்தது பதினாலு. பிறகு பல ஆண்டுகள் ஒரு யுகம் கழித்து தான் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுத்தோம். ஆக மொத்தம் பதினாலு ஒண்ணு முருக விநாயகர் பெருமானுக்கு பதினைந்து மனைவிகள் உண்டு. போதுமா? அப்ப வேற எதுவும் வேணுமா?
அது அவ்வளவு வண்டி செட்டு.
ஆஹ் சரி. ஆமா, அது அவர் அடிச்சதுக்கு அது கூட கேட்கல, அப்புறம் அடிச்சதுக்கு என்ன இருக்கு? அதனால அது ஒரு பரமாக அப்படியே இருக்கட்டும். இங்க பாரியா, எங்க அப்பா வந்து
இருபத்தொரு பொம்பளையா பாப்பா மேல சொல்லு, இருபத்தொரு பொண்டாட்டி பேர் சொல்லுங்க.
யாருக்கு அங்க வாடாக்காத
வாப்பா நீ இல்ல இருபத்தொரு பொண்டாட்டி பேரை சொல்லு. நீ என்ன சரக்கு தான் குடிச்ச, அந்த சரக்கு பேர் என்ன சொல்லுவே?
அத சொல்லு. பத்து மணில இருந்து அப்படியே நிக்குது.
இல்ல இல்ல இருக்கு சாமி.
பிள்ளையாருக்கு பதினஞ்சு கொண்டாட்டிட்டேன்.
இல்ல
மகனுக்கு இருபத்தி ஒண்ணு இருபத்தஞ்சுன்னா அப்ப மிச்சம் யார் நீங்க கொடுப்பீங்களா?
இல்ல மிச்சருக்கு ஆறு பொண்டாட்டி இவரு பிள்ளையார் கல்யாணம் பண்ணி வைப்பாரு அவரு.
அது சரி, அங்க தானே வேணாம். அப்ப என் தந்தையாகப்பட்டவர் வந்து பிரம்மனாகப்பட்டவன். ஆமையா, கலைவாணி.
உங்க ஆத்தா பேரு நோத்தார் கலவாணியா?
டேய், சரஸ்வதி என் தாயாகப்பட்டவள்.
ஆர்எஸ்பதியா?
டேய், சரஸ்வதி.
சரஸ்வதி.
ஆமையா,
நாயார் தெரியலையா?
யாரு
நான் தான் வீரத்தேவன்.
என்னையா சொல்ற? உடல் பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஒண்ணுக்கு ஏழு பேரு.
ஏழு பேர். எத்தனாவது ஆளு?
நான் நடுவுல.
இப்ப இந்த இடத்துல இருக்கையில இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
ஆமா, எனக்கு தான் சொந்தம்.
தேவையெல்லாம் பேசக்கூடாது, கதை தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
தீ தேவையில்ல மேல கேட்க கூடாது. கதையெல்லாம் நீங்க பேசுறீங்க.
இந்த இடம் எனக்கு சொந்தம்.
யாருக்கு?
எனக்கு
ஆஹா, எப்படா அண்ணன் சாவன் தின்ன காலியாக
ஏய், எனக்கு சொந்தம்யா.
ஓயாங்கிட்டு.
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலி மலைச்சாரல்.
வேள்வினா என்ன?
வேலிட்டா யாகம் பண்ணுவது.
யாகம் யார் செய்வா?
தாங்கள் போன்ற முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள், நோனிகள்.
என்னை போன்ற முனிவர்கள் செய்யக்கூடிய யாகம். அப்ப இந்த வேள்விமலை சாரல் யாருக்கு சொந்தம் அப்படின்னா என்னை போன்ற முனிவர்களுக்கு தாயா சொந்தம்.
இதெல்லாம் நேற்று பவுடர் பண்ணி நிப்பேன் கோமாளி, அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
என்ன?
மலை உச்சியில தானே தவம் பண்ணுவீங்க.
சரி, எதற்காக அப்படின்னா இந்த நன்மைகள் ஏற்படணும்.
தவம் எதுக்கு பண்றீங்க? நாட்டுல உள்ள மக்கள் எல்லாம் சேமமா வாழணும், சேமமோட வாழணும், நல்ல மழை தண்ணி பெய்யணும், நாட்டு மக்கள் எந்த நோய் இல்லாம நோய் நொடி இல்லாம வாழணும்.
எப்படி அப்படி சொல்லியா? சரி, அப்ப உலகத்திற்காகவே தவறு செய்யக்கூடிய ஆளு நாங்க.
எங்க தவம் பண்ணுவீங்க?
மேல மலை உச்சியில.
உச்சியில.
ஆமா, எனக்கு கீழே பண்ணா இடையூறா இருக்கும்.
ஏன் மலை உச்சியில பண்றீங்க? ஏன்னா
ஆமா,
மனிதர்களாலேயோ விலங்குகளாலேயோ பறவைகளாலேயோ நடமாட்டம் இருக்கும். அதனால உங்க தவம் கெட்டு போகுன்றக்காக எந்த நடமாட்டம் இல்லாத பண்ணுவீங்க.
மலை உச்சியில. ஆமா, மலை உச்சியிலையா?
நீங்க இருக்கிற எங்க, நாங்க இருக்கிற எங்க?
எங்க?
சாரல் ஓரம், மலை ஓரத்துல இருக்கேன்.
அப்ப ஓரமா என்னை விட கொஞ்சம் தூரமா இருக்கீங்க.
தூரம் நான் வயசுக்கு வந்திருக்கேன்.
ஏய், அப்படி இல்லைங்க. இப்ப நான் இருக்கிறது மேல, நீங்க இருக்கிறது கீழே.
மேல ஓரம் சாரமா, தூரம்ல ஓரம் சாரமா.
அப்ப அப்ப உங்களுக்கு எங்களுக்கும் தூரம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப நீங்க வந்து இந்த மலைக்குள்ள, இந்த காட்டுக்குள்ள, இந்த வனத்துக்குள்ள இருக்கீங்களா?
ஆமா.
நீங்க வந்து பூஞ்சோலைக்கு போயிருக்கீங்களா?
என்ன அப்படி கேக்குறீங்க?
மறக்க முடியுமான்றியா?
என்ன அப்படி கேக்குறீங்க?
அங்கெல்லாம் இறையா கிடக்கையா?
எங்க அண்ணன் வாத்தியார் சொல்லி கொடுத்தது அதானே
ஓஹோ, சரி. இப்ப நான் கேட்கிறேன், இந்த இடத்துல வந்து இந்த வனத்திற்குள்ள எத்தனையோ மிருகங்கள் உண்டு, எத்தனையோ பறவைகள் உண்டு, எத்தனையோ அதிசயம் ஊட்டக்கூடிய மரங்களும் உண்டு.
இருக்கு.
இப்ப பலவிதமான மரங்கள் இருக்குல்ல. இங்க வரியா, இங்க வரியா, அது தெரியும், தென்னை மரம் உண்டு.
ஆமா, தென்னை மரம்.
இப்ப இதுக்குள்ள எத்தனை மரம் இருக்கு தெரியுமா?
ஆமா, அது லட்சக்கணக்கான மரம் இருக்கு.
கோடிக்கணக்கான மரங்கள் உண்டு. அப்ப எல்லா மரத்தினுடைய தன்மை பத்தி உனக்கு தெரியும்.
ஆமா,
இப்ப ஒரு வேப்ப மரமாகப்பட்டது உண்டு. அந்த வேப்ப இலையை புடுங்கி வாயில வச்சோம் அப்படின்னா எவ்வாறு இருக்கும்?
கசக்கம்,
கசக்கும். அதே வேப்ப மரத்தை வெட்டினா பால் வரும்.
பால் வரும்,
அதே போல ஒரு தென்னை மரம் இருக்கு, அதனால என்ன நன்மை உண்டு?
அது இளநீ கிடைக்கும், அதுக்கு பிறகு தேங்காய் கிடைக்கும்,
அதற்கு பிறகு தேங்காய் கிடைக்கும். அதே மரத்தை வெட்டினா வீட்டுக்காகும், தண்ணி வரும், வீட்டுக்காகும், விட்டதுக்காகும்ல.
தண்ணி வரும். ஆமா,
அதே போல எந்த மரத்தை வெட்டினாலுமே ஒவ்வொரு மரத்திற்கும் ஒரு தன்மை உண்டு. இப்ப முருங்கை மரத்தை வெட்டினோம்னா அதுல இருந்து பிசின் என்று சொல்லக்கூடியது ஏற்படும்.
பிசு பிசுன்னு வரும்.
வேப்ப மரத்தை வெட்டா நீ சொன்னது போல அதுல இருந்து பாலாகப்பட்டது வரும். எந்த மரத்தையாவது வெட்டினால் ரத்தம் வருமா? வேப்ப மரத்தை வெட்டினா பால் வரும், முருங்கை மரத்தை வெட்டினா பிசின் வரும்.
ஆமா ஆமா.
எந்த மரத்தை வெட்டினாலுமே ரத்தம் வருமா?